Tiny Kids Tamil.
பழங்களின் பெயர்கள். மாம்பழம்,
மாம்பழம்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
அன்னாச்சி பழம்,
அன்னாத்தி பழம்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
பப்பாளி,
பப்பாளி,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
மாதுளம்பழம்,
மாதுளம் பழம்,
தர்பூசணி,
தர்பூசணி,
வெண்ணெய் பழம்,
வெண்ணெய் பழம்,
ஸ்ட்ராபெரி,
ஸ்ட்ராபெரி,
டிராகன் பழம்,
டிராகன் பழம்,
சீதாப்பழம்,
சீதாப்பழம்,
கிவி பழம்,
கிவி பழம்,
பேரிக்காய்,
பேரிக்காய்,
திராட்சை பழம்,
தாத்தை பழம்,
கொய்யா பழம்,
கொய்யா பழம்,
ப்ளூபெர்ரி,
ப்ளூபெர்ரி,
பிளாக்பெர்ரி,
பிளாக்பெர்ரி,
முலாம்பழம்,
முலாம்பழம்,
சப்போட்டா,
சப்போட்டா,
எலுமிச்சம்பழம்,
இலவசம்பழம்,
சாத்துக்குடி,
சாத்துக்குடி,
அத்திப்பழம்,
அத்திப்பழம்,
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம்,
நாவல் பழம்,
நாவல் பழம்,
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பாய்.